இந்த பத்தடி பாஞ்சாலியா அடிமை.
ஆமா.
நான் இதோ தங்க சிம்மாசனத்தில் அமர்கிறேன்.
ஓஹோ.
அப்படி இவனை ஒரு உடம்பிலே ஒரு சுத்த ஆடை இல்லாமல் பட்டாத நாளாக துணி உரிந்து என் வடக்கு தோழை அமரச் செய்யணும்.
ஆ ஆ ஆ போனா ஆ போடுங்கப்பா.
இதுதான் உன்னுடைய கட்டளை, என்னுடைய கட்டளை. ஆகட்டும்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இப்பொழுது அம்மனாகிய பாஞ்சாலி அம்மனை ஆடையை இழுத்து அவமானம் செய்வதற்காக துணிகிறார்கள். இந்த நேரத்தில் அந்த அம்மனுக்காக நீங்கள் அனைவரும் வந்து அம்மன் கரத்தில் இருக்கக்கூடிய விபூதியை வைத்துக்கொண்டு அம்மனுக்கு வரம் வேண்டும் என்று ஆதரிக்க வேண்டும் என்று கேட்கிறான்.
ஏப்பா அது நான் வரேன் பாப்பா.
உங்கள் கையில் காசு இருந்த போட்டு அவன் வணங்கு.
நான் வரேன் மொத்தமாக நீங்கள் நான் தான் பேசுறேன். ஏய் இங்கப்பா விடக்கூடாது. விடாத போடு. தண்ணியை தூக்கி மாதிரி அண்ணாதாரம் நினைக்கிறேன். மொத்தம் கூட்டியே தேவை போங்க. ரூம் மிதிரி சாகல தெரியல உள்ளார. ஏ ரோபா விடலாமா? விடக்கூடாது தானே? ஏய் விடக்கூடாது. ஆனா எங்க கேட்டாலும் அங்கே வருவேனே. வா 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 முடிஞ்சு போச்சு. ஏய் இங்க ஒரு ரெண்டு பேர், இந்த துச்சாரோட ஒரு ரெண்டு பேர், நீங்க அது போய் நிக்க மாட்டீங்க. என்ன ஊருக்கார நீங்க?
ஏ அத வந்துருக்கப்பா.
ரெண்டு பேர் மூணு பேர் நிக்கணும் இதுல பிடிக்கிறதுக்கு.
ஏ சரி வாங்க.
நிக்க மாட்டேன்றாங்க. வாடுறது உட்காரதுக்கே பாக்குறாங்க.
ஏ கடுக்கல துச்சாதின புடிச்சினு.
எங்க ஆளுங்க பாத்துக்குவாங்க, இங்க இருக்கிறவங்களும் பாத்துக்காங்க.
ஆ ஏ நில்லுப்பா.
சரிப்பா.
முட்டிக்கன் போய் கடிச்சுன்னு மிஸ் பண்ணிட்டாங்க. ஓடி போய் மேலே ஏறி போயிட்டான். உண்மையா நிக்க வைக்கிறான்னு சொன்னா நிக்க வைக்க. டீ கடை காய்ச்சி குடிச்சு போட்டு ஒரு சில்லறை கூட கொடுக்காத போயிட்டான். சரி டீ கடையில் பெருநாள் டீயை குடிச்சு போட்டு ஒரு சில்லறை கூட போட எல்லாம் இருந்தா காய்ச்சி சில்லறை
இப்ப நான் ரெண்டு பேரும் கூப்பிட்டு நான் மொத்தம் நான்
காசு கூட கம்மி.
மதம் பூஜை எப்படி சாமி சரி வந்து பண்ணிக்கிறீங்க?
காசு கூட இல்லை.
நான் பேசாதீங்க, பண்ணுவீங்களா? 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 ஆ
ஏதாவது போட்டுட்டு
தண்ணி
ஏன்
கொட்டேஷன்
மூஞ்சா கல்வில பொட்டு வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கோங்க.
போடுறது
நைட்டுக்கெல்லாம் போட்டு போட்டு கலைக்கு போட்டு போட்டு கலைக்கு
தனியாக போட்டாலே வச்சுக்க மாட்டேறாங்க.
விட்டுட்டு இங்கே உக்கார வச்சிருந்தாங்கன்னா.
ஏய் போட்டு போட்டு காசு இல்லை கம்மி
ஆ இல்லைண்ணா, துரியோதனை பிடிச்சி இங்கே நிப்பாட்டுறதா?
நிப்பாட்டுறதா வந்துடும்.
ஆ
மைக் போட்டு
ஓகே, பிடிச்சிக்க மாட்டேன் விடுறதா?
மைக் போட்டு ஊருக்கா மாதிரி கூட்டிட்டு வந்தது நாகராஜ் மேலே போதுறாங்க. மேலே வந்தா அது மேலே வந்தா திருச்சாது
இருக்கிற போதும்.
பிடிச்சிக்கலாம் இரு.
நல்லா நில்ல நேரம் இருக்கா.
ஆ சரி, அதெல்லாம் விட்டுரு.
பிடிச்சிக்கலாம் இரு, பார்த்துக்கலாம்.
நான் கம்மி விட்டுருவோம். நான் நீ போய் உள்ள போக நீ.
கேட்டை பிடிச்சி கப்பு.
அப்புறம் தூங்கி போயிடலாம் இரு. அப்புறம் நம்ம உள்ள தூக்கி போய் நம்ம போடணும் இரு.
இப்ப இந்த பேராங்களுக்கு என்ன நான் இருக்கிறேன் வந்து வைக்க போகுது தெரியுங்களா?
ஏய் முன்னோடாதீங்க.
இருடா.
ஆளா பக்கம் 10,000 தெரியல, 10,000 ரூபாய்க்கு யாரு
அதெல்லாம் இல்லை,
ஒரு 5 டெய்லி கூட்டு இருக்கிற யாரும் வருது இல்லையா?
இல்லை, இன்னும் கிழக்கு வரலன்னு யாரும் இல்லை, வெளியேன்றாங்க.
மூஞ்சியை கழுவுறா நீர் வைக்கலாமா? பொட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கு.
ஏய், எங்கே ராத்திரி கோயில் இல்லை, கோயில் இடிக்கிறது
இல்லை, அது சரியா போச்சு.
மேலே.
ஏப்பா டாக்டர் பக்கம் வைப்பா. இது 5 பைசா கூட நீங்கள் போடலாம். அம்மாவுக்கு யாரும் 5 பைசா கூட போடலாம். கற்பூரம் போடணுமா?
கேளுங்கள் பெரியவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே. எப்படி என்றால் ஆண்ட நாளையிலே ஒரு கவிஞர் எழுதினார். என்ன என்றார், இந்த அம்மனை பத்தி எப்படியா தூஷித்து எழுதினார்? இந்த என்னடி எண்ணாமல் பேசுறா, இந்த அம்மனை பத்தி ஈழ்வாக பிழைத்து பேசினாராம். அப்படி பேசியிருக்கிற போது அப்போது பார்த்தாலாம் அந்த அம்மனாகப்பட்ட அந்த வாய்க்கு புற்றுநோய் வந்ததாம். அந்த புற்றுநோய் வந்த பின்பு அதுக்கப்புறம் அந்த ஊருக்கெல்லாம் பார்த்தாங்க. திண்டிவனம் பக்கம் ஊரு. அப்படி வருகிற போது பார்த்த உடனே அப்போ புற்றுநோய், ஆஹா அடே பாவி, இந்த அம்மனை பத்தி ஈழ்வாக நினைத்தாய், உன் அந்த அம்மனை பத்தி எத்தனை ஈழ்வாக நினைத்தாயோ உனக்கு அதனால் வந்து விட்டது அப்படி நினைத்து அந்த இரவிலேயே அவ படுத்து தூங்கிக் கொண்டிருந்தாராம். அப்ப அந்த அம்மன் குழந்தை போல் வந்து, ஆனால் பாவி, என்னை வாடி போடி என்று ஈழ்வாக பேசிவிட்டாய், என்ன வாடி போடி என்று ஈழ்வாக பேசிவிட்டாய், அதனால் உனக்கு புற்றுநோய். அப்படி என்றால் என்னை புகுந்த பாடத்தை உண்டானால் உனக்கு கட்டாயம் அந்த புற்றுநோய் வராது அப்படின்னு சொன்னார். அப்போது இரவா நினைத்தான். அப்போதுதான் என்ன செய்த தெரியுமா? மன்னன் புகழ் பாஞ்சால தேசத்தை கண்டு வருவோம், இந்த கன்னியை திரௌபதியை கல்யாண காட்சியை கண்டு வருவோம் என்று அந்த அம்மனை ஒரு ஒரு வாரியாக முத்து முத்தாக எழுதினாராம். அந்த முத்து முத்தாக எழுத உடனே முதல் துயில் நாடகம் தான் எழுதினார் அந்த ஆசிரியர். அதுக்கு பிறகுதான் இந்த வில்வாழைப்ப நாடகம் எழுதினார். அந்த அம்மன் வந்து பாஞ்சாலி அம்மன் வந்து அந்த இடத்திலே வந்து குதி. அப்பதான் அந்த புற்றுநோயாகப்பட்டது. அது ஆகப்பட்டது ஒன்றொன்றாக எழுதியிருப்பாங்க. மான்குழி போல் அந்த மான் புது துளிர் அப்படிக்குது பாரு, அது தன்மை போல் அழகு உள்ளவளாம். அது மாதிரி இடம் ஒண்ணுன்னா சொல்லும் போது தான் ஒரு ஒரு அந்த புற்றுநோயாகப்பட்டது ஒண்ணுதான். உங்க வாயில கண்டிப்பா அந்த கோயில் இருக்கணும்னு எத்தனை பேர் ஏசிருப்பீங்க, தூசிருப்பீங்க. அம்மா எங்களுக்கு குழந்தை குட்டி இருக்குது, இந்த கதை பிரகாரம் நடத்துறோம். எங்களுக்கு 2 பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்குது இல்லையா? பையன் இருக்குது, 2 பொண்ணு இருக்குது. இங்க இருக்கிறவங்களாம் நீ பண்ணது சந்தோஷம் அப்படின்னு சொல்லி கை தட்டி ஆராதனை உண்டுதானா அந்த அம்மனை வந்து இழக்கிறான். இல்லைன்னா இப்படி கூட விடுவான். நல்லா ஜோரா கை தட்டுங்க, சந்தோஷம். ஒரு 3 பேருமே வச்சுருவாங்கம்மா.
ஒரு 3 பேரும் வாங்க.
வாங்கம்மா, ஒரு 3 பேருமே வச்சுருவாங்க போதும்.
பின்னாடி பாட்டியாம்மா எழுந்து வாமா. பாட்டியா எழுந்து வாயா.
ஒரு 3 சொல்லுவாங்க.
இரு இரு. 3 பேர் தான், 3 பேருமே வச்சுக்கிறேன்.
யாருன்னா வாங்கம்மா, ஒண்ணும் பண்றது
அம்மா நீங்க ஒரு தாய். எப்படி என்றால் நீங்க ஒரு தாய் ஒரு மகனை பெற்றெடுத்திருப்பீங்க. உன் மகன் போல் அந்த பாஞ்சாலியின் உருவத்தில் இருந்த மாதிரி ஒரு மகன் மாதிரி நினைச்சு வைங்க. நீ பண்ணா தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுடுங்கம்மா.
பொட்டத்தை பொட்டை
சொல்லுங்கம்மா, கவனிக்கிறீங்களே.
மனசுக்குள்ள சொல்லிட்டா கூட, மனசுக்குள்ள சொல்லிட்டா கூட.
எம்மா அண்ணன் நல்லா எம்மா
மாரியா வந்துருக்குமாப்பா, மாரியா
அண்ணா அறிவோ
வந்துட்டானா?
வாமனா மதுசூதனா யம பாராயணா கேசசயனா செவ்வாயா சீதா
புரிய கொடுக்குதா?
எங்கிட்ட கொடுக்கணும்?
சீதரா
பிக்கிறாரு.
அண்ணா ஒரு 2 பேர் 3 பேர் வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க எல்லாருமே.
பீதாம்பரா அண்ணா, என் ஆபத்தை தீர்க்க வேண்டும் கோவிந்தா. அண்ணா, ஆதி மூலமா இருக்கக்கூடிய உங்களை வேண்டுகிறேன் அண்ணா.
திற கொஞ்சம் நில்லுவா, இன்னும் கொஞ்சம் திறப்பு வந்திருக்கு.
ஆதியும் அந்த மொழி அண்ணா ஹரி கோவிந்தா கோபிகா.
கண்ணு நிமையிலே இருந்தால் கண்ணு நிமை போல் போரா நீரின்னு சொல்வார்கள். எப்படி கண்ணு நிமையில அளந்தா இந்த கண்ணெல்லாம் நிமை போல் அளந்திருப்பான். இந்த கண்ணீரை விட்டு அளந்தால் உடம்பெல்லாம் கண்ணீர்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த பொன்னாடிக்கு பூரா அளந்தா உடம்பெல்லாம் கண்ணீர் அப்படித்தான் சொல்லுவீங்க. இந்த பூமியில் கோலம் போட்டா நுழைய முடியுமா? பூமியில கோலம் போட்டா நுழைய முடியுமா? முடியாதானே. பெண்ணுக்கு நீ அடிமைதான். ஜோர கை தட்டுங்க. தட்டலாமா? எல்லாரும் மன்னிச்சுக்காமா. ஏன்னா எனக்கு கை தட்டு ஜோரா. தொட்டி இழப்பவன் போவேனாம். தொட்டி இழப்பவன் போவேனாம், துரியோதன் தம்பி ஆவேனாம். அப்படி இடமாட்டானே.
லாஸ்ட் பாடு சிரமம்
வாமனா மதுசூதனா யம நாராயணா சேசசைனா செவ்வாயா ஸ்ரீதரா பீதாம்பரா, என் மானத்தை காக்க வேண்டாம்.
சரி, உண்மானதவா?
அண்ணா, நீ என்ன அவதாரம் எடுத்து எதை எதை காப்பாற்றிருக்கிறேன் அண்ணா?
ஏய், என்ன சொன்ன?
என் மானம் போகிற காலத்தில் என்னை காப்பாற்ற வேண்டும்.
மாயவனா மாயவனா மாயவன் தங்கையெல்லாம் அத்த பையன். ஏய்,
மச்சான்
மாயவன் தங்க யானே அச்ச பயம் இல்லாமல் நானே உன்னை அடிச்சு மூணு மானத்தை
அந்த அம்மா போனது
மச்சம் கொண்டு வேதத்தை களவாடி சென்று விட்டான் சோமுகாசுரன். அந்த சோமுகாசுரனை அழிப்பதற்கு ஆளிலே கடலிலே நீ மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனாக அவதாரம் எடுத்தாயே, அதை போல என்னை ஏதாவது அவதாரம் எடுத்து வந்து காப்பாயே நாராயணா.
சொல்லு கொஞ்சம்.
அண்ணா, ஒரு சுத்தி அண்ணா
கொஞ்சம்.
வாமன மாமல சக்கரவர்த்திக்கு முக்தி கொடுத்தாயே, தூணிலே நரசிங்க பெருமாளாக விரும்புமாறே பிரகலாத அவதாரம் காத்தாயே, அதை போல பல கோடான கோடி நல்லதை உலகத்திற்காக செய்திருக்கிறேன்னா இந்த ஒரு சுத்த அடை போனால் நான் பரிசுத்தமாகிடுவேன்.
எப்ப? ஏய்,
இதுவரை என்னை காக்காமல் இருக்கிறேன். என் மேல் நம்பிக்கை இருந்த காரணத்தினால அவளே பார்த்துக் கொள்வாய் என்று சொல்லி என்னை இருந்தாயும் என்ன தெரியவில்லை கோவிந்தா. நான் இரண்டு கரமும் தூக்கி கோவிந்தா நாராயணா.
ஏய் என்னடா எப்போ அப்படி இழத்த உடனே வண்ண வண்ணமாக, எப்படி வண்ண வண்ணமாக வருகிறது, விதவிதமாக வருகிறது. இந்த சேலை விதவிதமாக வருது. என்னடா ஆச்சரியம். இப்ப இருக்கக்கூடியது ஒரே சுத்து ஆடை, ஒரே சுத்தி ஆடை விடக்கூடாது. ஏய் விடமாட்டேன். ஒரு
ஏ கோயிலுக்கு தூக்கிட்டு போய்.
பங்கஜ மலர்கண்ணா.
இல்லப்பா, இவரு ஜெயிக்கிறது இல்லப்பா. 5 பேர் ஜெயிக்கிறது இல்ல, மேல ஆடுறதா 5 பேர் எல்லாம் தோத்துட்டான்ல நாலு வச்சு. ஆமா, அப்புறம் 5 பேர் முடிச்சு தர ஒரு ஆட்டம் ஆடி.
மீட்டுட்டு போனா எப்படி தாண்டிட்டு போறான்?
இல்ல
அப்படி மீட்டுட்டு போனா எதுக்கு எப்படி தாண்டி போவ?
அடிக்க எதுக்கு போறாங்க? தூக்கி வச்சுட்டான். இதுக்கப்புறமா ஒரு ஆட்டம் ஆடி ஜெயிக்கிறாருப்பா.